போலீஸ் தடியடி! இளைஞர்களுக்காக முதல்வரிடம் பேசிய கமல். இளைஞர்களின் இந்த மெரினா புரட்சியை உலகமே உற்று நோக்கிக் கொண்டிருக்கிறது. கமல் மட்டும் விதிவிலக்கா என்ன? இன்று அதிகாலையில் நிகழ்ந்த சில விரும்பத்தகாத செயல்களால் மாணவர்கள் கடுமையாக தாக்கப்பட்டதை கண்டு உள்ளம் பொங்காத மனிதர்களே இல்லை. உடனடியாக கமல் செய்ததுதான் ஆச்சரியம். தனது ட்விட்டர் மூலம் இளைஞர்களை அமைதியாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதற்கப்புறம் தமிழக முதல்வர் ஓ. பன்னீர்செல்வத்திடமும் பேசியிருக்கிறார். அவர்கள் மீது தாக்குதல் நடத்தாமல் இருக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இதை அவரே தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார். இதுவரை பொது சொத்துக்கு எந்த சேதமும் இல்லாமல் நடந்த இப்போராட்டம் அமைதி இழக்கக்கூடாது. இந்தியாவின் மூத்த தலைமை ஆவணம் செய்ய வேண்டும். செய்யும். வீரத்தின் உச்சக்கட்டமே அஹிம்சை. அறவழி போராளிகள் இரத்த காயம் படுவது இதுவரை நிகழாததல்ல. அமைதி காக்கும் கடமை உமது. வெகுளாதிருத்தலே விவேகம். சட்டமன்றத்தில் என்ன கூறப்போகிறார்கள் என்று மாணவர் சமுதாயம் காத்திருந்த போது அவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்க வேண்டும்? மாண்புமிகு தமிழக முதலமைச்சரிடம் பேசினேன். முக்கியமான கேள்வியை அவரிடம் எழுப்பினேன். அவர் விரைவில் பதிலளிப்பார். அவர்கள் உங்களை திருப்திப்படுத்த ஆவலாக உள்ளார்கள். அமைதியாக இருக்கவும் என்னுடைய தொடர்புகளின் மூலம் பிரதமருக்கு தகவல் தெரிவித்தேன். எனவே அனைவரும் அமைதி காக்க வேண்டும். வெளியே நின்று வேடிக்கை பார்க்காமல் தன் செல்வாக்கை பயன்படுத்தி சில கேள்விகள் கேட்ட கமலுக்கு இளைஞர் உலகம் நன்றி தெரிவிக்க வேண்டும்.